Kashi Tamil Sangamam 3.0 Nodal Officer Mr. Ruthramoorthy sir இங்கே இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லிட்டு. சார், ஹலோ சார், நான் இந்த குவிஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் சார். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இந்த தடவை குவிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறீங்க, அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் கிடையாது. ஸோ எதுக்காக குவிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, அது எதுக்குன்னு?
சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை மட்டும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். எதுவுமே என் கையில் கிடையாது, எல்லாமே we have a set of process. ஏன்னா நீங்கள் எனக்கு thank பண்ணுறீங்க, இது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. It is not it. நான் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு நோடல் ஆஃபீஸர் மட்டும்தானே தவிர யார் போகணும் யார் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணுறதுங்க. எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு தாங்க. ஸோ போன 2 வருஷம் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்ஓரியன்டாக வந்து சின்ன சின்ன ஒரு 2-3 இடத்துல இருந்துச்சுங்க. பட் இந்த வாட்டி யார் உண்மையாலுமே ரொம்ப சீரியஸான கேண்டிடேட்ஸ், உண்மையாலுமே நான் போகணுங்க அப்படின்ட்டு நினைக்கிற கேண்டிடேட்ஸை மட்டும் ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த வாட்டி கொண்டு வந்த இந்த குவிஸ் முறை. ஸோ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுப்போம், ஃபோன் பண்ணி கேட்போம், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் லெவல் இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு கொடுத்துருவோம். பட் ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லாரையுமே வந்து குவிஸ் எழுத சொல்லியிருக்கோம். குவிஸ் எழுதணும்னா அவங்க உங்கள் கையில் ஒரு புக் ஒன்று கொடுப்பாங்க, ட்ரெயினில் கொடுப்பாங்க. அந்த புக்கை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த குவிஸ் எழுதுறதுக்கே வந்து உங்களால் ஆக்சுவலாக உள்ளே போயிட்டு 10 கேள்வி கேட்பாங்க, அந்த 10 கேள்வியில் வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஸோ உண்மையாலுமே யார் சீரியஸ் கேண்டிடேட்ஸோ அந்த சீரியஸ் கேண்டிடேட்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த குவிஸ். 2 வருஷம் இல்லை, பட் இந்த வருஷம் இருந்துச்சு. இதுக்கு மேலே வர போகக்கூடிய KTSலையும் இருக்க போகுது. பட் ஆனால் அதுக்கு வேறு சிலபஸ், வேறு புக்கு, இந்த வருஷம் கொடுத்தது கிடையாது. ஸோ அப்போ தான் இன்னும் சீரியஸ் கேண்டிடேட்ஸ் யாரோ அவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. எங்ககிட்ட நாங்கள் ஃபேஸ் பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம், போன வருஷம் மட்டும் இல்லை இந்த வருஷமே ஃபேஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, அப்ளை பண்ணுறாங்க, பணம் கட்டுறாங்க, ஆனால் இது ரொம்ப 1500 ரூபா தானே போனால் போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணி இல்லை எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக விட்டு வர்றாங்க. மனசார சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 50,000 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, 25,000 பேர் குவிஸ் எழுதியிருக்காங்க. 25,000 பேருக்கு 1000 பேர் நான் அனுப்புகிறேன் அப்படின்னா 25ல் 1% தான் நான் அனுப்ப முடியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட அத்தனை பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறதுனால அதை கொஞ்சம் சீரியஸாக இருக்கணும், யார் உண்மையுமே ரொம்ப அதை ஃபோக்கஸ்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்கணுன்றது அது அந்த காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த குவிஸ். ஸோ இந்த குவிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வீல் have ஒரு டெலிஃபோனிக் இன்டர்வியூ இருக்கும். அதில் வந்து ஒரு சீரியஸ் ஒரு I think உங்களுக்குமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு சீரியஸ் ரவுண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸை கேட்டிருப்பாங்க, அந்த கொஸ்டின்ஸில் என்ன என்ன நிறைய இருக்கும், ஐ மீன் அதை நான் சொல்ல விரும்பல. அது முடிச்சதுக்கப்புறம் you get selected. நீங்கள் 1500 ரூபா பே பண்ணி நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வரலாம்.
நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஸ்ட்ரிக்டா பாப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக பார்ப்போம்.
பட் சிலபஸும் வேற மாத்திடுவீங்க.
இல்லை கண்டிப்பாக. காரணம் என்னென்னா, ஒரு வாய்ப்பு ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமாக நிறைய மன நிறைவாக போயிட்டு வந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கணும். இதை தமிழில் சொல்கிற மாதிரி யான் பெற்ற இன்பம் இந்த வையமும் பெறன்ற மாதிரி. ஸோ இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற அந்த ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டான ப்ராசஸ் வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஸ்ட்ரிக்டான ப்ராசஸ்க்கு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. நாங்களாம் கிராமத்துலேருந்து வராங்க, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. பட் எங்களால் வந்து அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இவ்வளோ திரும்பவும் பண்ணிட்டு இருக்கிறோம் மேடம்.
ஃபேமிலிக்கு ஒருத்தர் தான் சொல்றீங்களே சார், அது எப்படி சார்? அது எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா காசிக்கு போகணும் அப்படின்ட்டு.
மேடம் அது it is completely subjective. ஏன்னா இது ஓப்பன் ஃபோரத்தில் என்னால் சொல்ல முடியாது. இதுக்குன்னு தனியாக ஒரு கமிட்டி இருக்காங்க. அந்த கமிட்டி எடுக்கிற டெசிஷன் தான் ஃபைனல். ஸோ அந்த கமிட்டியில் ஆல்ரெடி சென்னையில் இருக்கக்கூடிய பத்மபூஷன் வாங்கின ஒருத்தர் கூட அந்த கமிட்டியில் இருக்கார். ஸோ அந்த கமிட்டியில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க எடுக்கிற டெசிஷன் தான் ஃபைனல். வேறு என்ன கேள்விகள் madam?
Thanks sir இந்த Opportunity எல்லாம்.
Thank you. So நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் போனீங்க இன்னொருத்தருக்கு யாருக்காச்சும் ஒத்தாசை வேணும்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு எடுத்து செய்யுங்க. நீங்கள் ஒரு வாலண்டியராக, நீங்கள் ஒரு கோஆர்டினேட்டராக இருந்து செய்யுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நல்லபடியாக போயிட்டு வாங்க. தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு மட்டும் வேண்டிக்காதீங்க, வர எல்லாருக்குமே சேர்த்து வேண்டிக்குங்க. அந்த 50,000 பேருக்கும் சேர்த்து வேண்டிக்குங்க.
சார். இப்போ இந்த ட்ரிப் வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான் சார், ஜென்ஸ் கிடையாது சார்.
ஆமாம் மேடம், கிடையாது. ரெண்டு ஜென்ஸ் வருவாங்க.
சேஃப்டி
ஒருத்தர் வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஐஐடியிலேருந்து நாமினேட் பண்ண செக்யூரிட்டி அஃபீஷியல் வருவார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து மினிஸ்ட்ரியிலேருந்து அப்பாயின்மெண்ட் பண்ண அப்சர்வர். அவருடைய வேலை என்னென்னா ட்ரெயினில் ஒட்டுமொத்தமாக போயிட்டு ஒவ்வொருத்தவங்க கிட்டே இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கலெக்ட் பண்ணி அவர் ஃபைனலாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணுவாருங்க. அதனால அவர் ஒரு ஜென் இருப்பாங்க, இவங்க ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் ஜென்ஸ்.
லேடிஸ் போனாலுமே சேஃப்.
அப்புறம் ஐஆர்சிடிசிலேருந்து வர ஸ்டாஃப் மட்டும் ஜென்ஸாக இருப்பாங்க. மற்றபடி ஐஐடியிலேருந்து இதுக்கு தனியாக 2 அஃபீஷியல்ஸ் வந்து லேடிஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஜென்ஸ் கிட்ட யார்கிட்ட பேச முடியாத பட்சத்தில் தாராளமாக ப்ளீஸ் ஸ்பீக் டு எங்கள் ஐஐடி அஃபீஷியல்ஸ் கிட்ட நீங்கள் பேசி அவங்க மூலியமா எங்ககிட்ட தகவல் சொல்லலாம். Thank you.
So ladies தனியாக போகிறோன்னு பயப்பட வேண்டாம், சேஃபாக இருக்கும் த்ரூ அவுட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you sir, thanks for everything.
Thank you madam, thank you, thank you, thank you.
Arrangement எல்லாம் சூப்பராக இருக்குது sir, நல்லா மீட்டிங்.
Oh good madam, good madam. So happy. நீங்கள் எல்லாரும் ஹாப்பினா நாங்கள் ஹாப்பி.
அண்ட் இந்த தடவை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும், ஐ மீன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்துருக்கீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வருஷம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்களை காசி தமிழ் சங்கமத்துக்கு அங்கேருந்து டைரெக்டாகவே கூட்டிட்டு வந்துடும்.
பெரியவங்க தான்
ஸோ அவங்களுக்குமே இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே கொடுக்கும். ஸோ உங்கள் சேனலை யூஸ் பண்ணி நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறேன். வர மாதம் வந்து தமிழக ஆளுநர் அவர்கள் உங்கள் எல்லாருக்குமே ஒரு கட்டுரை போட்டி வச்சுருக்காரு. அது சம்மந்தமான நியூஸ் எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். இதில் போனவங்க அந்த கட்டுரை போட்டியில் ஜெயிச்சிங்க அப்படின்னா முதல் பரிசு 10,000 ரூபா, அதுவும் ஆளுநர் கையால் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லபடியாக கட்டுரை எழுதுங்க. கட்டுரை எழுதி இந்த கட்டுரை போட்டியில் கலந்துட்டு you also can. Thank you madam, thank you madam.
Thanks sir, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க.
All the best, all the best madam. Thank you.
ரொம்ப thanks.